அப்போ வந்து ஆண்டோடைய வார்த்தையை பூமியின் கடைசி வரியந்தமும் இந்த உலகத்தின் முடிவு பெருந்து நான் உன்னோடு இருப்பேன். பரிசுத்தாவி உங்களிடத்தில் வரும் பொழுது நீங்கள் பலனடைந்து என்ன செய்வீங்க? யூதேயா, சமேரியா, எல்லா இடத்துலையும் என்ன செய்வீங்க? பூமியின் கடைசி வரையந்தும் எனக்கு சாட்சியாக இருப்பீங்க. ஹல்லேலூயா. இங்கே மட்டும் இல்லை, அப்போ அந்த வார்த்தையை எடுத்து செல்றதுக்கு ஒரு நம் பயன்படுத்துகிறாரே, ஐயோ அவருடைய விதங்கள். அதை எத்தனை பேர் என்ன சொல்கிறாங்க, சோறு வச்சேன், குழம்பு வச்சேன், ட்ரெஸ்ஸை தைச்சேன், அதை விற்றேன், இதை விற்றேன், அந்த குடும்பத்தை கெடுத்தேன், இந்த குடும்பம், இந்த ரெண்டு ரெண்டு போட்டுக்கிட்டு என்னென்னத்தையோ தேசத்தையும் டைமையும் வேஸ்ட் பண்ணி உலகம் என்ன செய்யுது? இந்த டெக்னாலஜி உலகத்தில் எவ்வளவோ வருது. இந்த மீடியா எங்கிட்டங்கிட்டோ போய்கிட்டு என்னென்ன செய்யுது, பயங்கரமாக போய்கிட்டு இருக்குது இந்த உலகத்தில். அவருடைய வார்த்தையை வந்து எடுத்துகிட்டு போகுதா? நம்மளை பார்க்குற வியூஸ் கொஞ்சம் தான் இருக்கும். ஆனால் கர்த்தர் முன்குறிக்கப்பட்ட அழைக்கப்பட்டவங்களை கொண்டு வருவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்போ இந்த ஊழியங்கள்லாம் செய்யும் பொழுது எவ்வளோ ஒரு அருமை. இது ரொம்ப ப்ரெசியஸ். உட்காந்த இடத்துல நம்ம இந்த ஃப்ளைட்டாக ஏறி ஊரெல்லாம் போக முடியுமா? நான் அதை தான் நினச்சேன். அன்றே நீங்கள் சொல்லியிருக்கீங்க பூமியின் கடைசி வரையும், நாங்கள் எப்படி ஒரு இடத்துக்கு போகிறதே முடியல, எப்படி கடைசி வரியந்தமோ? பக்கத்து ஊருக்கே போய் வர தெரியாது. தெரியுமா? அது எனக்கெல்லாம் தெரியாது. எங்கள் வீட்டுக்காரர் தான் எங்கே வேணாலும் என்னை கூப்பிட்டு போவாங்க. நான் பார்க்க வார்த்தையை மட்டும் நல்ல சிங்கம் போல் நான் என்ன செய்வேன், முழங்கிடுவேன். ஏன்னா பரிசுத்தாவியானவர் எனக்குள்ளே இருந்து நல்லா பேசிடுவார், யாரையும் தேற்றிடுவார், எங்கே போனாலும் ஒப்பு கொடுக்க வச்சிருவார். ஆனால் என்னை எங்கேயாவது ஒரு இடத்துக்கு தனியாக போய் வர சொல்லுங்கள், எனக்கு வண்டி ஓட்ட தெரியாது, சைக்கிள் ஓட்ட தெரியாது, கார் ஓட்ட தெரியாது. ஆனால் கர்த்தர் எனக்கு எல்லாமே கொடுத்துருக்கிறார். ஹல்லேலூயா. ஒரு பெண்டு வச்ச சைக்கிளில் தான் எங்கள் ஊழியத்தை ஆரம்பித்தோம். இன்றைக்கி ஒரு பாஸ்டர் கொஞ்சம் முந்தி வந்தார். வந்த உடனே அவர்கிட்ட பேசிகிட்டே இருக்கும்போது அவர் வந்து கிராம ஊழியம் செய்யணும்னா, நான் எத்தனை கிராமங்களில் ஊழியம் செஞ்சோமோ நாங்கள் எல்லாத்தையும் சொல்லும்போது அவருக்கே ஆச்சரியம், இத்தனை ஊர்களில் நீங்கள் ஊழியம் செஞ்சீங்களான்னு. தெரு தெருவாக நாங்கள் போவோம், ஊர் ஊராக போவோம், பிள்ளைய குழந்தையை தூக்கிக்கிட்டு ஊர் ஊராக போகணும். ஆண்டவர் ஒவ்வொரு காலகட்டத்துக்கும் உணை வைத்திருப்பார். எங்களுக்கு சாப்பாடே இருக்காது, வெறும் தண்ணி தான் இருக்கும், ஒன்றுமே இருக்காது. நாங்கள் கிராமத்தில் ஊழியம் செய்யும் போதெல்லாம் அந்த மக்கள் கொடுக்குற அந்த சின்ன சின்ன இந்த மழை காலத்துலலாம் அந்த அதலைக்காய், பாவக்காய், சொரக்காய் இந்த மாதிரி தான் கொடுப்போம். இந்த சிஸ்டருக்கெல்லாம் தெரியும் இந்த கிராமத்துக்குள்ள. அப்போ அந்த பாஸ்டர்கிட்ட நான் சொன்னேன், அழகாபுரி சொன்னேன், அங்கே நான் குழந்தைய தூக்கிட்டு நாங்கள் ஊழியத்துக்கு நாங்கள் ரெண்டு ஒரு சின்ன ஒரு பெண்டு வச்ச சைக்கிளில் நானும் எங்கள் பிள்ளையை தூக்கிட்டு நாங்கள் ஊழியத்துக்கு எங்கள் வீட்டுக்காரவங்க போவோம். அந்த அழகாபுரியில் எங்களுக்கு ஊழியம் இருந்துச்சு. அப்புறம் எரிச்சனத்துங்கிற இடத்துல ஒரு ஊழியம் இருந்துச்சு. அப்புறம் அப்பக்கரை தொட்டியப்பட்டிங்கிற இடத்துக்கு நாங்கள் ஊழியத்துக்கு போவோம். வெள்ளிக்கிழமை தோறும் அங்கே ஒரு அம்மா இருப்பாங்க, அங்கே நாங்கள் ஜெபம் பண்ண போவோம். அதுக்கப்புறம் வந்து இது குன்னத்தூரில் எங்களுக்கு சர்ச்சு இருந்துச்சு, கல்லுப்பட்டியில் ஊழியம் செய்தோம். அவர் சொன்ன ஊர்களுக்கெல்லாம் பார்ப்போம், எல்லா இடத்துலையுமே எங்களுக்கு ஆட்கள் இருக்காங்க, உங்களுக்கு நாங்கள் ஹெல்ப் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னேன். நாங்கள் இடம் தர்றோம் உங்களுக்கு சர்ச்சு கட்டுறதுக்கு அப்படின்லாம் சொன்னோம். அப்போ கர்த்தர் எவ்வளோ நல்லவர். அவருக்கே ஒரு ஆச்சரியமாக, இத்தனை இவ்வளோ நீங்கள், ஆமாம் நம்ம சின்னதாக கர்த்தருக்காக நம்ம எதையாவது ஒன்று செய்கிறோமா இல்லையா? ஏதாவது ஒன்று, ஏதோ ஒன்று கர்த்தருக்காக நம்ம செய்யும் பொழுது அவர் மறப்பாரா? மறப்பாரா?
எப்படி நான் மறப்பேன்? நான் மறந்து போக மாட்டேன். அக்கா சொன்னதை மறந்துடுவாங்க, தங்கச்சி சொன்னதை மறந்துடுவாங்க, அண்ணன் சொன்னதை வந்து மறந்துடுவாங்க. கணவர் இந்த காலத்துல எல்லாம் நம்பிவே நம்பக்கூடாது. இடையிலே விட்டுட்டு போயிடுவாங்க. இடையில விட்டுட்டு இங்கே நில்லு, இந்த வந்துடுறேன்னு அவங்க அங்கே பேசி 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 நம்மளை நிற்க வச்சதையே மறந்துடுவாங்க. நம்ம நின்றுக்கிட்டு இருக்கோங்கிறதே மறந்துடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு பேச்சு ரொம்ப ஆர்வம். பாஸ்டர், பிரதர், ஐயா அப்படி பார்த்தீங்க இப்படி பார்த்தே பேசி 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 நம்ம நிற்கிறதே நம்ம காலையே கடுத்து போயிடும். நம்ம நின்று நின்று பார்த்துட்டு ஐயோ இந்த மனிதன் இப்படி விட்டுட்டு போயிட்டாரே, நீ எப்போ தான் வருவாரோ. இருக்கமா இல்லையா? இருக்கிறீங்களா இல்லையா? இருப்போம், அப்படி தான் இருக்கிறோம். ஆனால் கர்த்தரை நம்பினா எதையாவது ஒரு மனிதனை அனுப்புவார். நம்ம எஜமானை நோக்கி இருக்கிற மாத்திரம் போவோம். எஜமான் கைகள் யாரை நோக்கி இருக்கும்? எஜமானை நோக்கி இருக்கும். அதனால் வேலைக்காரி கையில், அது மாதிரி வேலைக்காரியின் கையில் யார் எஜமாட்டியை நோக்கி இருக்குமா போல் நம்ம யாரை நோக்கி இருக்கணும்? கர்த்தரை தான் நோக்கி இருக்கணும். அதனால் என் கதையை சொல்கிறதுக்கு கேட்குறதுக்கு நாதி கிடையாது. எனக்கு ஒரே ஒரு இடம், என் புகலிடம் அவர் தான்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. CDM AG சபையின் சார்பாக உங்களை வாழ்த்தி ஆசிர்வதிக்கின்றோம். எங்களோடு இணைந்து தேவாதி தேவனை ஆராதிக்க வாருங்கள். அபிஷேகம் நிறைந்த ஆராதனையும் ஜீவனுள்ள தேவனுடைய வார்த்தைகளும் எங்கள் திருச்சபையின் வாயிலாக நடைபெறுகிறது. ஆராதனை நேரங்கள்: பரிசுத்த ஆராதனை ஞாயிற்றுக்கிழமை தோறும் காலை 9 மணி முதல் 11 மணி வரை நடைபெறும். உபவாச ஜெபம் வெள்ளிக்கிழமை தோறும் நடைபெறுகிறது. பெண்கள் கூடுகை மாதத்தில் கடைசி வியாழக்கிழமை நடைபெறும். போதகர் ஐக்கியம் மாதத்தில் கடைசி திங்கட்கிழமை தோறும் நடைபெறும். எங்களுடைய முகவரி 18, கொன்னவாயன் சாலை, SNR பெட்ரோல் பங்க் எதிரில், மதுரை. தங்களை அன்புடன் வரவேற்பது பாஸ்டர் ஜெபசெல்வம். தொடர்புக்கு 86085 29228, 97892 15567. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.